ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ மூலியமாக உங்கள்கிட்ட சில விஷயங்கள் கேட்கணும், அதுக்காக தான். எனக்கு தெரியல, ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டெலிவரிக்கு வந்து இன்னும் 4-5 டேஸ் தான் இருக்குது. டெலிவரி பேக்கிங் எதுவுமே நான் பண்ணலை. சில பேர் வந்து சொன்னாங்க, பேபிக்கு வந்து எதுவுமே வாங்கக்கூடாது, உங்களுக்கு வந்துட்டு தேவையான திங்ஸ் வாங்கிக்கோங்க, பட் வந்து பேபிக்கு எதுவுமே வாங்க வேணாம்னு சொன்னாங்க. பெரியவங்க நம்ம வீட்டில் இருப்பாங்க இல்லையா, என்னோடய அத்தை, மாமனார், பின்ன என்னோடய அம்மா, இந்த மாதிரி பெரியவங்க எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, பேபிக்குன்னு எதுவுமே வாங்க வேணாம், உனக்குன்னு மட்டும் வாங்கிக்கோ, ஃபீடிங் குர்த்திஸ் அந்த மாதிரிக்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, டவல் அந்த மாதிரி வாங்கிக்கோ, பட் பேபிக்கு எதுவும் வாங்க வேணாம்னு சொன்னாங்க. பட் வந்து இப்போ டெலிவரி ஆகிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா பேபிக்கும் வாங்கணும், அது வந்து இப்போ எல்லாமே வாங்கி ஃபஸ்ட்டே வச்சிடுறாங்க. ஏன்னா வந்து நம்ம பேபி பிறந்த பின்ன வந்துட்டு அவங்க கேட்பாங்க, டவல் கேட்பாங்க, பேபி அதில் தான் வந்து வச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த டைமில் நம்மகிட்ட எதுவும் இல்லைன்னா நமக்கு ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். அந்த டைமில் நம்ம போய் வெளியே போய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு பேபிக்கும் வாங்கி ஃபஸ்ட்டே வச்சுட்டா நல்லதுன்னு சொன்னாங்க. எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா பெரியவங்க சொல்லி அவங்க பேச்சை கேட்காம போய் வாங்கினா வாங்கிட்டு வரும்போது அவங்களுக்கு மனசு கஷ்டமாயிருமோன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீலாக இருக்குது. அதையும் தாண்டி நான் வாங்காமல் இருந்துட்டா, ஏன்னா பெரியவங்களையும் அப்பா டெலிவரி பார்த்தாங்க இல்லையா, இப்போ புதுசாக இப்போ டெலிவரி பார்க்குறவங்க தான் எப்படின்னு புதுசாக இப்போ டெலிவரி ஆனவங்க வந்துட்டு சில பேர் வாங்கிக்க சொல்கிறாங்க. சப்போஸ் அந்த டைமில் வந்துட்டு அவங்க டவல் கேட்கும்போது நம்மகிட்ட இல்லைனாலும் கொஞ்சம் கஷ்டமாயிரும் இல்லையா. ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ புதுசாக நீங்கள் டெலிவரி ஆகிருப்பீங்க, இல்லை வந்து இந்த வீடியோ வந்து பெரியவங்க பார்க்கலாம், இல்லை வந்துட்டு மேரேஜ் ஆனவங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அவங்க வந்து நீங்கள் வந்து உங்களோட அம்மாட்ட கேட்டுட்டு எனக்கு மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குறத விட மட்டும் விட்டுறாதீங்க ப்ளீஸ். நீங்கள் சொல்லும் போது எனக்கு தெரியாத விஷயங்களை நான் தெரிஞ்சுக்க முடியும். நானும் இனி போய் திங்ஸ் வாங்குறதுக்கு எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும். எனக்கு என்னென்ன திங்ஸ் வாங்கணும், தென் பேபிக்கு என்னென்ன திங்ஸ் வாங்கணும்னு சொல்லி தெரிஞ்சவங்க யாராச்சும் தெரிஞ்சால் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி அதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சினால் எனக்கு சரியாக தெரியல என்ன வாங்கணும்னு சொல்லி என்ன வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எனக்கு வந்துட்டு என்னென்ன திங்ஸ் வந்து பேபிக்கு வாங்கணும்னு எனக்கும் தெரியல. ஸோ அதனால் தயவு செஞ்சு சொல்லுங்கள். இனிமேல் தான் நாங்கள் திங்ஸ் எல்லாமே வாங்க போகணும். ஸோ அதுக்காக தான். ஓகே, மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறதோட மட்டும் விடாமல் இந்த வீடியோ மூலியமாக கீழே கமெண்டில் சொல்லுங்கள் என்னென்ன வாங்கணும் என்னென்ன வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஓகே, மாதிரி எனக்கு நல்லபடியாக டெலிவரி ஆகணும்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டு பொண்ணாக எங்களை பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you.